இப்போ Vendakkai Masala எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ மிக்சி ஜார் வச்சுக்கலாம். நான் வந்து வறுத்த வேர்க்கடலை 50 கிராம் எடுத்துருக்கேன். இதை சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இது கொர கொரப்பாக நம்ம பவுட்ரு பண்ணிக்க போகிறோமா. தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக பவுட்ரு பண்ணிக்க போகிறோம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கணும். ரொம்ப நைஸாக பண்ணாமல் இந்த அளவுக்கு பண்ணிக்கணும். இப்போ நம்ம இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கம்மா, நான் வந்து 200 கிராம் வெண்டைக்காய் எடுத்துருக்கேன். நல்லா நம்ம வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிடுங்க. ஈரப்பசம் இல்லாத அளவுக்கு தொடச்சி வச்சுடுங்கம்மா. இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்துக்கோங்க. இந்த அடிபாகத்தை இப்படி கட் பண்ணிவிடுங்க. முனையிலையும் இப்படி கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு கோடு போட்டுக்குங்க. கோடு போட்டு இதோட நிறுத்திடுங்க. இந்த மாதிரி ஒரு ஓப்பன். உங்களுக்கு வந்து நம்ம இந்த தண்டு ரொம்ப பெருசாக இருந்தால் எடுத்துருங்க, கொஞ்சம் இலை தண்டாக இருந்தால் விட்டுருங்க. அப்படியே இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். இதே போல் ஒரு ஒரு வெண்டைக்காய் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுருங்கம்மா. இப்போ கடாய் வச்சுங்கம்மா. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்காதீங்க, 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். எண்ணெய் வந்து கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து சோம்பு தாம்மா சேர்க்கணும், கடுகுலாம் சேர்க்கக்கூடாது. இல்லை சோம்பு சேர்க்காதவங்க ஜீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு செவந்து வந்ததும் 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கிடணும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து வெங்காயம் சேர்த்தும் செய்யலாம், நம்ம வெங்காயம் இல்லாமையும் செய்யலாமா. நம்ம வந்து வெங்காயம் சேர்த்து செய்தோமா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு இது கூடவே சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக புதினா பொடியை நறுக்கி சேர்த்துக்குங்க. லைட்டாக கொத்தமல்லி, புதினா கொத்தமல்லி சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ நம்ம அடுப்பு தீ குறைச்சி வச்சுடுங்க. மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது கூடவே 1.5 ஸ்பூன் கடலை மாவு. கடலை மாவு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்கம்மா. அந்த கடலை மாவு வாசனை வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. ஏன்னா கடலை மாவு வந்து பச்சை மாவு, அதனால் ஒரு வாசனை வரும். பாருங்கள், கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணிலாம் சேர்க்கக்கூடாதுமா. தண்ணிலாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துங்கம்மா. உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கம்மா, வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கோம் இல்லைங்களா. நம்ம வதக்கி வச்சுக்கிற ஃபுட்டு ஒரு ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கவர் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஃபுட்டு கரெக்டாக உள்ளே வச்சு இந்த மாதிரி வச்சுடுங்க. இப்போ பேன் வச்சுக்கலாமா. பேன் சூடானதும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் மீடியமான தீயில் வச்சுட்டு இப்போ நம்ம இது ஒரு ஒரு பீஸாக எடுத்து சேர்த்துற போகிறோம். இப்போ சேர்த்துட்டு மீடியமான தீயில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ வந்து நமக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து வெண்டைக்காய் கலர் வந்து மாறும். இப்போ ஒரு ஒரு பீஸாக இந்த மாதிரி திருப்பி விடுங்க. பாருங்கம்மா, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நமக்கு செவந்து வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதாம்மா, ரொம்ப டேஸ்டான ரொம்ப ஈஸியான வெண்டைக்காய் மசாலா ரெடி.
அம்மாவோட வீடியோஸை சுட சுட தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா.